குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கடகராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பொது பலன்களை இன்றைய காணொலி பதிவில் காண்போம். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோஸ்லாம் பாக்குறீங்கனாலும் அல்லது ரெகுலரா பார்த்துட்டு இருக்கீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோலாம் பாக்குறீங்கனாலும் தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ்குள்ள போங்க. பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகளை பார்த்துருவோம். உங்க ராசியில இந்த மாத தொடக்கத்தில் இருந்து செவ்வாய் இறுதி வரைக்கும் சஞ்சரிக்கிறாரு. ஏழாம் தேதி வாக்குல செவ்வாய் வக்கரம் அடைகிறாரு. உங்க ராசியில செவ்வாய் நீச்சமா இருக்கிறதுனால ஏழாம் தேதிக்கு மேல நீச்ச வக்கர நிலையை செவ்வாய் அடைகிறாரு. இது நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்களுடைய மூன்றாம் இடமான கன்னியில கேது சஞ்சரிக்கிறாரு. ஐந்தாம் இடமான விருச்சிகத்தில் சூரியன் மற்றும் புதன் சஞ்சரிக்கிறாங்க. அதுல புதன் வக்கர நிலையில தான் இருக்காரு இந்த மாதம் தொடக்கத்துல இருந்து, அதாவது ஒன்னாம் தேதியில இருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்குமே. பதினாறாம் தேதி புதன் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. அதே பதினாறாம் தேதி சூரியன் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறது. சுக்கிரன் இந்த மாத தொடக்கத்திலிருந்தே உங்களுடைய ஆறாம் வீடான தனுசுல தான் இருக்காரு, இறுதி வரைக்கும் இருக்காரு. இறுதி காலகட்டம் வரை இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அந்த டைம்ல தான் மகரத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுறாரு. சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான கும்பத்துல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. ராகு ஒன்பதாம் இடமான மீனத்துல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. குரு பதினொன்னாம் இடமான ரிஷபத்துல வக்ர நிலையில பெயர்ச்சி ஆயிட்டு இருக்காரு. இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. இப்ப பலன்களை பார்க்கலாம். கடகராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு அதிபதியாகவும் பூர்வ புண்ணிய அதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாய் நீச்சம் அடைகிறாரு. ஆறாம் தேதி வரைக்கும் நீச்சமா இருக்காருங்க. ஆறாம் தேதிக்கு பிறகு வக்ர நிலை அடைந்து பலமாகிறாரு. ஸோ ஆறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சஞ்சலங்கள், தேவையில்லாத குழப்பங்கள், பிள்ளைகளால் சிறு சிறு மன வருத்தங்கள், இதெல்லாம் கடகராசி லக்னக்காரங்களுக்கு ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுக்கு பிறகு அது சரியா போயிடும். பூர்வீக சொத்துக்களால் நன்மை ஏற்படும் இந்த மாதத்துல. பிஸ்னஸ், அதாவது ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ, இந்த ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கு, ஆடிட்டிங்கு, இந்த மாதிரி மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில் இருக்கு இல்லையா, ஒருத்தங்களுக்கு அட்வைஸ் கொடுத்து டிப்ஸ் கொடுத்து அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழில்கள், அந்த மாதிரி தொழில் எல்லாமே நல்ல சிறப்பான பலன்களை கொடுக்கும். குலதெய்வ அனுகூலம் இந்த மாதம் இரண்டாவது பகுதி, அதாவது ஒரு ஏழு தேதிக்கு மேல நல்ல அனுகூலமான ஒரு நிலை இருக்கும். ஆனா குலதெய்வத்துக்கு ஏதாவது பெண்டிங் வேண்டுதல் இருந்தா அதை முடிச்சிருங்க. ஏன்னா வக்கரமா இருக்கிறதுனால பூர்வ புண்ணியாதிபதி குலதெய்வம் அதுக்கான நீங்க ஏதாவது செய்யறேன்னு சொல்லி வேண்டியிருந்தீங்கன்னா செய்யாம இருந்தீங்கன்னா நெகட்டிவா வேலை செய்யும். கடகராசி லக்னம் சந்திரனோட ஜென்ம ராசியா வர்றதுனால, சந்திரன் நாள் கிரகமா வர்றதுனால உங்களுக்கு வந்து உங்க லக்னாதிபதியை வச்சு பெருசா சொல்லிட முடியாது.
ஸோ உங்களுடைய லாப ஸ்தானத்தில் குரு வக்ரமா இருக்காருங்க. லாபஸ்தானத்துல ஆறுக்குரியவர் வக்ரமா இருக்கிறது, கடன் அப்படின்ற விஷயத்தை அடைக்கிறது, புதுசா கடன் வாங்கி அதன் மூலமா தொழில் விருத்தி பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்ல நன்மை. எதிரிகளால் நன்மை, எதிரிகள் இல்லாம போறது, எதிரிகள் உங்ககிட்ட நன்மையா நன் நல்லவங்களா மாறி பழகிறது, நல்ல விதமா பாக்குறது, நோய் தொல்லைகள்லாம் இல்லாம உடம்பு ஓரளவுக்கு நல்ல ஒரு ஒரு ஆரோக்கியமான சூழல் ஏற்படுறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். பத்துக்குரியவர் நீச்சமாகவும் ஏழாம் தேதிக்கு மேல நீச்ச வக்கரமாகவும் இருக்கிறது. தொழில் விஷயத்துல முக்கியமான முடிவுகளை அவசரமா எடுக்காதீங்க. நல்லா நிதானமா யோசிச்சு எல்லா வகையிலையும் செக் பண்ணிக்கிட்டு எடுங்க. முடிவுகள் எடுக்க வேணாம்னு சொல்லல. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதோ, ஒரு புதுசா ஒருத்தங்களை பார்ட்னராகவோ ஷேர் ஹோல்டராகவோ சேர்த்துறதோ, ஒரு புதுசாக ஒரு பிளான்ட் யூனிட் ஸ்டார்ட் பண்றதோ, இந்த மாதிரி எதையுமே நான் செய்ய வேணாம்னு சொல்லலை. எது செய்தாலும் உங்களுடைய அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, உங்க பிஸ்னஸ் தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட ஒரு தடவைக்கு பத்து தடவை நல்லா விசாரிச்சுக்கிட்டு அந்த முடிவுகளை எடுங்க. அஷ்டமஸ்தானத்துல வக்ரம் பெற்றிருந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருங்க. ஸோ அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தினுடைய இறுதி கட்டத்துல இருக்காரு. திடீர் பண வரவு ஏற்படும், எதிர்பாராத பொருளாதார லாபம், ஒரு பெரும் தொகை கைக்கு வருது. இதெல்லாம் கடகராசி லக்னக்காரங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரொம்ப காலமா இந்த ஜீரண கோளாறு, அஜீரண பிரச்சனை, கிட்னி ஸ்டோனு, அந்த மாதிரி மாதவிடாய் கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல சிக்கிட்டு இருந்த கடகராசி லக்னக்காரங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் இப்ப சரியாயிடும். மன உளைச்சலுக்கு ஆளாகி கொஞ்ச நாளா கஷ்டப்பட்டுட்டு இருந்த கடகராசி லக்னக்காரங்களும் உங்களுடைய மன உளைச்சல் தீரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்கிறது புத ஆதித்ய யோகத்தை காட்டுது. இந்த மாசத்துல உயர்கல்வி, பசங்களோட படிப்பு, இந்த மாதிரி போட்டித் தேர்வுகளில் எக்ஸாம் எழுதுறது, இது எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும். கல்வி நிலை மேம்படும். நல்ல புத்தி கூர்மை இந்த மாதங்கள்ல உங்களுக்கு இருக்கும். ஆறாம் இடமான தனுசில் சுக்கிரன் பெரும்பாலும் இந்த மாசத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுகள் மட்டும் உங்களுக்கு ஏதாவது மனக்குழப்பங்கள் வந்தாலும் மனஸ்தாபம் வந்தாலும் உடனே பேசி தீர்த்துக்குங்க. பேச பேச சண்டை வருதுன்னா கொஞ்சம் அமைதியா விட்டுருங்க, சரிங்களா? சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால காளி தேவி துர்கை வழிபாடு நீங்க அதிகமா செய்யணும். இந்த காலகட்டத்தில் காளி அல்லது துர்கை வழிபாடு நிச்சயமாக உக்ரமான தெய்வங்கள் இருக்கு இல்லையா, இந்த உக்ரமான தெய்வங்கள் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். குறிப்பா பெண் தெய்வங்கள் பிரத்யங்கரா, வராகி, காளி, இந்த மாதிரி மகிஷாசுரமர்த்தினி, துர்கை இவங்கெல்லாம். வியாபாரம், புதிய வியாபாரம் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த மாசத்துல பண்ணலாம். வேலை விடுறதுன்னா இந்த மாசத்துல விடாதீங்க, சரிங்களா? வேலை விடுறது மார்ச், பிப்ரவரி மார்ச் போல குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் வேலை விடுறதுன்னா விடலாம். வேற வேற வேலைக்கு போறது அந்த மாதிரி விஷயங்கள் ஸ்டெப் எல்லாம் எடுக்கணும்னா அப்ப எடுக்கலாம், இப்ப வேணாம். காதல் உறவுகள் திருப்திகரமா இருக்கும். காதலிக்கிறவங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் மாறும். காதல் வந்து கல்யாணத்தை நோக்கி போகணும் அப்படின்னா நீங்க அதுக்கான முயற்சிகளையும் தாராளமா செய்யலாம். இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் உங்க கணவரோட மட்டும் ஒரு சில மன கஷ்டங்களும், ஏதோ பேச போய் மன கஷ்டம், வார்த்தை கொஞ்சம் அவங்க ஏதோ பேசி அதனால வருத்தப்படுறது, அந்த மாதிரி சில ச சம்பவங்கள் வரலாம். மற்றபடி குடும்பத்திலேயோ பண கஷ்டமோ பிள்ளைகளாலேயோ ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் ஒன்றும் இருக்காது, பயப்படாதீங்க. அரசு துறையில வேலை பார்க்குறவங்க, அரசாங்க உயர் அதிகாரியா இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், இந்த மாதிரி துறையில இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு காலகட்டம் தான், கவலைப்படாதீங்க. ரெண்டு, இந்த மாசம் முதல் பாதி நல்லா இருக்கு, ரெண்டாவது பாதி நல்லா இருக்கு. பண வரவு திருப்திகரமா இருக்கும். குடுக்கல் வாங்கல், கையில காசு புழக்கம் தேவைக்கு இருக்கும். குடும்ப உறவுகளால் ஓரளவுக்கு நிம்மதியும் மகிழ்ச்சியும் கண்டிப்பா இருக்கும். புதிய முயற்சிகள் அதிக நன்மையை தரும். புதுசா ப்ராஜெக்ட், ஐடியா இந்த மாதிரி விஷயங்கள் நிச்சயமா இந்த டைம்ல உங்களுக்கு வரும். படைப்பு தொழில், அதாவது கலை, இந்த மாதிரி ஸ்டோரி ரைட்டிங், வீடியோ கிரியேஷன், இந்த மாதிரி சினிமா, இந்த மாதிரி படைப்பு துறையில இருக்கவங்களுக்கு உங்களுடைய அருமையான படைப்புகளுக்கான கற்பனை இந்த டைம்ல நல்லா இருக்கும். கடகத்துக்கு இந்த மாசம் ஒன்றும் சொல்ற அளவுக்கு பெரிய பாதிப்பே இல்லைங்க, எல்லாம் நல்லா இருக்கு. ஆறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் மன கஷ்டம், அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காம இருக்கிறது, பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனம், இது மட்டும் போதும். அதுவுமே ஏழாம் தேதிக்கு பிறகு நல்லா இருக்கு. நீங்க வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் உக்ரமான பெண் தெய்வங்கள் காளி, பத்ரகாளி, துர்கை போன்ற தெய்வங்கள். அனுகூலமான எண்கள் இரண்டு, பதினொன்று, இருபது. ராசியான நிறம் வெள்ளை. அனுகூலமான திசைகள் வடக்கு மற்றும் வடகிழக்கு. நேயர்களே, இதுல நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட ஜாதக பலன்கள் கேட்கணும்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கங்க. ஜாதகம் வேணும்னாலும் கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பிடிஎஃப் வடிவத்துல நீங்க அந்த கமெண்ட்குள்ள போய் லிங்க் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா பிடிஎஃப்ல உங்களுக்கு ஜாதகம் கிடைக்கும். அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.